தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள். மிதிக்க நேராச்சு. அப்ப இவன் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, அநேக வருஷங்களாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே ஜனங்களை என்ன செய்தான்? அவன் பிரமிக்க பண்ணி கொண்டே இருந்தான். இப்ப ஒருத்தன் வாரான், மெலிஞ்ச ஒரு பென்சில் போல ஒருத்தன். இந்த ஆள் வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லி இதுவரை அவன் ஜனங்கள் காணாததை அவன் செய்த பொழுது இப்போ யாருக்கு கலெக்ஷன் குறைஞ்சு போச்சு? சீமோனுடைய கூடாரத்துல அப்ப ஆளு குறைஞ்சு போச்சு. காலையில வருகிற ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு கலெக்ஷன் குறைவு, செகண்ட் ஷோவுக்கும் கலெக்ஷன் குறைவு, ராத்திரியும் கலெக்ஷன் குறைவு. அப்ப ஜூனியரை கூப்பிட்டு கேட்கிறான், மாப்பிள்ள என்ன இன்னைக்கு உண்டியல் கம்மியா இருக்கு? உடனே அவன் சொல்லுதான், ஐயா இல்ல, இப்ப வேற ஒருத்தன் கூடாரம் போட்டான். அவன் என்ன சொல்லுதான், இயேசு இயேசுன்னு சொல்லுதான், அற்புதம் எல்லாம் நடக்கு, இங்க ஒரு வேளை வரமாட்டேங்கிறான். நீர் என்னைக்குமே வாயில திறந்தாச்சுன்னா முட்டையும் கோழியும் எடுத்துக்கிட்டு கிடக்கீரு, என்னைக்கு ஒண்ணு போல தான் செய்யறீரு, அவன் புதுசா என்ன செய்யறான் பாத்துக்கிடும். அதனால எல்லா வேலையும் அங்க போயிட்டான். கடைசியில பார்த்தா நம்ம ஆளுக்கு ஓபியே இல்லை. இவர் என்ன சொன்னா, சரி சும்மா இருப்போம் நம்மளும் போவோம்னு போயிட்டான். பார்த்தீங்களா, இதுவரைக்கும் ஜனங்களை கூட்டினவனும் கூடி வர போனானே. அத இதுவரையிலும் அநேகர் இவனை தேடி வந்தார்கள். இப்ப தேவக்கிரியை உண்டான பொழுது இவனை தேடி யாரும் வரல. இதுவரை ஜனங்கள் தேடி வந்தவன் இப்பொழுது இவன் தெய்வத்தை தேட புறப்பட்டான். That is revival. Hallelujah. இதுவரைக்கும் நம்மால் பிரமிக்க பண்ணினார். அப்ப தேவனுடைய மகிமை எப்படி இருந்திருக்கு? பிரமிக்க பண்ணினவனை பிரமிக்க பண்ணினோம் எழுப்புதல். ஒரு கைத்தட்டு.